ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்மளோட சாயி உங்களோட சாயி நிச்சயமாக உங்களை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். நம்ம எல்லாரையும் சந்தோஷமாக வாழ வைப்பார். எங்கெல்லாம் நம்ம தலை குனிந்து போனோமோ அந்த இடத்துல எல்லாம் நம்மளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். யாரோட உதவியும் நமக்கு தேவையில்லை. சாய் உதவி செய்வார். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உதவி செய்வார். நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் உங்களோட முயற்சிகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க. இதுக்கு முன்னாடி நமக்கு சாய் எவ்வளவோ நல்ல விஷயங்களை செய்து கொடுத்துருக்காரு. முதல்ல அதுக்காக சாய்க்கு நீங்கள் நன்றி சொல்லிக்கோங்க. இனிமேல் நடக்க இருப்பதற்கும் சாய்க்கு வந்து நன்றி சொல்லுங்கள். அதாவது உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி செய்து தரப்போகிறாரு. நீங்கள் கேட்டதை கொடுக்க போகிறாரு. நிம்மதியான வாழ்க்கையை தரப்போகிறாரு. இல்லைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நிச்சயமாக நீங்கள் கேட்குறத சாய் நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருங்க. விடாமுயற்சி, அதாவது பொறுமையினாலே விடாமுயற்சி, அதை என்றைக்கும் மனசில் வச்சுக்கோங்க. பொறுமையாக இருக்கிறதுனா நம்ம சும்மா இருக்கிறது கிடையாது. உங்களோட சக்திக்கு உட்பட்டு உங்களால் எந்த அளவுக்கு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். அதான் பொறுமை. பொறுமையை இழந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளை கைவிட்டுறக்கூடாது. இவ்வளவு நாளாக நான் முயற்சி செஞ்சிட்டேன், இனிமேலாக நடக்க போகுது அப்படிங்கிற அந்த எதிர்மறை எண்ணம் இருக்கக்கூடாது. இதை தான் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு முறையில் இன்றைக்கி வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளோட ஆன்மீகத்தில் இதெல்லாம் பண்டைய காலம் தொட்டே இதெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம சரியாக புரிஞ்சிக்காமல் இன்றைக்கி நம்ம செல்ஃப் மோட்டிவேஷன் அது இதுன்னு எதேதோ வாங்கி புத்தகமெல்லாம் படிச்சிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பதிவுகள் நேரத்தையும் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஆன்மீகம் சார்ந்த இந்த கருத்துக்களை நம்ம உள்வாங்கிக்கிட்டு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு எப்பொழுதும் ஆதரவாக தான் இருக்கும். அனைத்து கிரக நிலைக்கும் அப்பாற்பட்ட சாயி உங்களுக்கு நல்லதை மட்டுமே கொண்டுட்டு வந்து சேர்க்கிற சாயி நல்ல வைப்ரேஷனை கொண்டுட்டு வந்து கொடுப்பாரு. அதற்கு நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். அதாவது மன ரீதியாக நல்லதை சிந்திக்கணும், நல்லது நடக்கும்னு நம்பணும், நல்லதுக்காக எப்பொழுதும் தொடர்ந்து முயற்சி செய்யணும். அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ, நீங்கள் எதற்காக ஆசைப்படுறீங்களோ அதை அடைவதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கிட்டு, அது எனக்கு கிடைக்கும், நான் ஆசைப்படுறது எனக்கு கிடைக்கும், என்னோட வேண்டுதல் நிறைவேறும், அந்த நம்பிக்கை எப்பொழுதும் உங்கள் மனதில் வந்து இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழக்கக்கூடாது. நிச்சயமாக சாயி உங்களுக்கு நல்லதை செய்வார். தொடர்ந்து நல்லதை மட்டும் சிந்திச்சுக்கிட்டே இருங்க, அது போதும். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். ஒரு சில விஷயங்கள் உங்களோட எதிர்காலத்தை பாதிக்கும் அப்படின்னா அதை மட்டும் நமக்கு வந்து நிவர்த்தி செய்து கொடுத்துருவார். ஆனால் இந்த பிரபஞ்ச சக்தின்னு ஒன்று சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிரபஞ்ச ஆற்றல் நீங்கள் எது நினச்சாலும் அது வந்து கொண்டு வந்து கொடுத்துருன்னு, அது உண்மைதான். ஏன்னா நம்மளோட எண்ணங்களுக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. ஆனால் அந்த எண்ணங்கள் நல்லதாக இருக்கணும், எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கணும். அந்த ஒழுங்குமுறை அதை சரி செய்து கொடுப்பதற்கு தான் நம்ம ஆன்மீகத்தோடு சேர்ந்த இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட எதிர்கால வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை வந்து நம்ம சிந்திப்போம். இல்லைன்னா இந்த பிரபஞ்ச சக்தியை தவறான முறையில் நம்ம பயன்படுத்தி, அதாவது நம்மளோட எண்ணங்கள் கெட்ட விஷயத்துக்காக செயல்பட்டு நமக்கே தெரியாது. நம்ம ஆசைப்படுற ஒரு விஷயம் இன்றைக்கி நல்லதாக இருக்கலாம், நாளைக்கு கெட்டதாக இருக்கும். அதனால கூட ஒரு சில விஷயங்களை நம்ம வழிபடுற தெய்வங்களும் நம்மளோட குரு அவரு என்ன பண்ணுவாங்க, தடுத்து நிப்பாட்டிடுவாங்க, இது வேணாம் உனக்கு அப்படின்னு. அதனால் வழிபாடோடு கூடிய, அதாவது நம்ம தெய்வ நம்பிக்கையோடு இதை ஆன்மீகமாக நம்ம இதை செயல்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். அதனால தான் நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், நல்லதை சிந்திங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படின்னு. நல்லது கெட்டது எதுங்கிறத இந்த கலியுகம் நமக்கு புரிய வைக்காது. இந்த கலியுகத்தில் எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். எது நமக்கு தேவை, எது தேவையில்லை. நம்ம வந்து இது அத்தியாவசியம்னு நினப்போம், ஆனால் அது அத்தியாவசிய தேவையாக கூட இருக்காது. பல நேரங்களில் நம்ம சிந்திக்கிறது கூட நமக்கே தெரியாமல் கெட்டதில் கொண்டு போய் விட்டுறோம். அதற்காக தான் தெய்வ நம்பிக்கை வேணும், முக்கியமாக குருவோட வழிகாட்டுதல் வேணும். ஆனால் நம்மளோட குரு நம்ம கூட இருக்கார், அவர் வழிகாட்டியாக இருக்கார், வாழ்க்கை துணையாக நம்ம கூட வந்துக்கிட்டே இருக்கார். அப்படி இருக்க குரு நம்மளோட நிச்சயமாக நல்லதை தான் கொண்டுட்டு வந்து சேர்ப்பார். நம்மளும் அதை முழு மனதோடு ஏற்றுக்கணும். அதனால தான் நம்மளோட சாய் எப்பொழுதும் சொல்வார், உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்குதோ அதை முழு மனதோடு ஏற்றுக்கோ, இனிமேல் நடப்பது நல்லதுக்கு அப்படின்னு நம்பு, நிச்சயமாக நல்லது நடக்கும்னு. அதை தான் நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நமக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்மளோட சாய் நம்மளை தலை நிமிர்ந்து வாழ வைப்பார். எதற்காகவும் கவலைப்படாதீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இப்போ உங்களோட சாய்கிட்ட நீங்கள் என்ன கேட்க போகிறீங்களோ அது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு இப்போ உங்கள் சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கேளுங்க, உங்களோட சாய்கிட்ட உரிமையோடு கேளுங்க. நிச்சயமாக அவர் கொடுப்பாரு. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.